தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக KS அழகிரி இருந்து வந்தார். இந்நிலையில் தற்போது எம்எல்ஏவாக இருக்கும் செல்வ பெருந்தகை தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சட்டப்பேரவை காங்கிரஸ் குழு தலைவராக செல்வ பெருந்தகை இருந்து வந்த நிலையில் அந்த பதவிக்கு ராஜேஷ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். ஜெயலலிதா இருந்தவரை தமிழகத்திற்குள் நீட் தேர்வு வரவில்லை. நீட் தேர்வு விவகாரத்தில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை பாராட்ட வேண்டும். நீட் தேர்வு ரத்து தொடர்பாக டெல்லியில் போராட்டம் நடத்த உள்ளோம் என்றார். அமைச்சர் துரைமுருகன் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், கர்நாடக அரசு நிதி ஒதுக்கலாம், குழு அமைக்கலாம். ஆனால் தமிழக அரசின் அனுமதியின்றி மேகதாது அணையை கட்ட முடியாது. மேகதாது பற்றி கர்நாடக அரசு பேசிக் கொண்டிருப்பது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எந்த காலத்திலும் மேகதாது அணையை கர்நாடகா கட்ட முடியாது என தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் வெப்பங்கோட்டை அருகே ராமுதேவன் பட்டியில் ஏற்பட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 10 தொழிலாளர்கள் இறந்தனர். பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தோருக்கு இரங்கல் தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின் பலியானோர் குடும்பத்துக்கு 3 லட்சம் ரூபாயும் பிரதமர் மோடி 2 லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். வானிலை மற்றும் பேரிடர் எச்சரிக்கை தகவல்களை முன்கூட்டியே பெறுவதற்காக இன்ஷாட் 3 TS என்ற செயற்கைக்கோளை இஸ்ரோ வடிவமைத்தது. ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து இஸ்ரோ செலுத்திய GSLV F-14 rocket நேற்று வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. இந்த வெற்றிக்கு பாடுபட்ட அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் நன்றி என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்தார். காலரா தொற்றால் பாதிப்பு அடைந்துள்ள ஜாம்பியா நாட்டுக்கு தேவையான நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள், குளோரின் மாத்திரைகள் மற்றும் பிற பொருட்கள் உள்ளடங்கிய 3.5 டன் எடையிலான உதவிப் பொருட்கள் இந்தியா சார்பில் அந்நாட்டுக்கு இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கப்பட்டன. இதனை மத்திய வெளிவிவகாரத்துறை மந்திரி ஜெய்சங்கர் எக்ஸ் சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். பாகிஸ்தான் பொதுத் தேர்தலில் முறைகேடு நடைபெற்றதாக இம்ரான்கான் கட்சி தொடர்ந்து குற்றச்சாட்டி வந்த நிலையில் தவறு நடந்துள்ளது. அதற்கு பொறுப்பேற்று தனது பதவியை அதிகாரி ஒருவர் ராஜினாமா செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நாட்டின் முதுகில் குத்துவது தன்னை தூங்க விடாது என தெரிவித்தார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் ராஜ்கோட்டில் நடந்து வருகிறது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் 445 ரன்னுக்கும் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 319 ரன்னுக்கும் ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் ஆடிய இந்தியா மூன்றாவது நாள் முடிவில் ஜெய்ஸ்வால் சதம் விளாச 196 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் 322 ரன்கள் முன்னிலை பெற்றிருந்தது.